ஒற்றை தலைமையாக நான் AIADMKவுக்கு தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டால் எந்த முடிவையும் சுதந்திரமாக எடுத்து உறுதியோடு எடுத்து அந்த இயக்கத்தை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று சொன்ன எடப்பாடி, அப்படி அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு நடந்த ஈரோடு இடைத்தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற பொது தேர்தலில் தோல்வியை சந்தித்தார். தோல்வியும் கூட எந்த இயக்கத்திற்கும் புதிதல்ல, வழக்கத்திற்கு மாறானதும் அல்ல. ஆனால் அவர் jayalalithaவுடைய மறைவுக்கு பிறகு இணை ஒருங்கிணைப்பாளராக கட்சிக்கு இரண்டு தலைமையில் ஒருவராக இருந்தபோது தொடங்கி இப்போது ஒற்றை தலைமையாக ஆனது வரை தொடர்ந்து AIADMK தோல்வி முகத்திலேயே இருப்பது அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்திவிடும். நாடாளுமன்ற பொது தேர்தல் எடப்பாடியே சொன்னது போல அது பிரதமர் யார் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தேர்தல், எங்களுக்கு அதுல ரோல் இல்லைன்னு சொன்னார். அதுல பாதி உண்மை இருக்கு. இப்போது நடப்பது இடைத்தேர்தல்லாம் அப்படின்னா அந்த தோல்வியிலிருந்து மீள்வதற்கு வாக்கு வங்கியை நாம சரிந்திருக்கிறோமே, எங்கள் வாக்கு வங்கி இன்னும் சரியவில்லை, AIADMKவின் வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காகவாவது இந்த தேர்தலில் அவர் போட்டியிடக்கணும் தான் AIADMK தொண்டருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மாறாக இது ஒரு சரியான முடிவு அல்ல என்பதை மட்டும் என்னால் சொல்ல முடியும்.